அக்லிஸ் டெண்டன் இல்லைன்னா நடக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்கும். ஏர்லி மார்னிங் ஸ்டிஃப்னஸ்லாம் இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டெப் கீழே வச்ச உடனே வலி இருக்குன்றதை பார்த்துருக்கோம். அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஃபை ஸ்ட்ரெச் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு சாரீ இல்லைன்னா ஒரு ஷாலை இந்த யூ ஷேப்பில் வச்சு டுவர்ட்ஸ் you புல் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுட் நல்லா மேலே போகும். அப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் கீழே இருக்கிற காஃப் மசில் நல்லா ஸ்ட்ரெச் ஆகும்.
ஐஸ் வைக்கணும், இந்த சுடுதண்ணி வைக்கணும் அப்படின்லாம் சொல்றாங்கல்ல.
ஐஸோடைய ஃபீல் பார்த்தீங்கன்னா சில்லுன்னு இருக்கும். சுடு தண்ணி ஆர் ஹீட் எப்படி இருக்கும் சார்? சூடாக இருக்கும். கீழே விழுந்த உடனே சின்ன குழந்தைகளை நம்ம என்ன அசஸ் பண்ணுவோம்? தொட்டு பார்ப்போம். ஏன் தொட்டு பார்க்குறோம்? சூடு வந்து இருக்கா, வீக்கம் இருக்கா அப்படின்றது தான் தொட்டு பார்க்குறோம். வீக்கமே எதனால வருது? ஒரு ஹீட் எனர்ஜி ப்ரொடியூஸ் ஆகிறது தான் அந்த ஸ்வெல்லிங், அந்த பல்ஜு. வீக்கத்துக்குள்ள என்ன இருக்கு? சூடு இருக்கு. சூடுக்கு சூடே கொடுத்தா என்ன ஆகும் சார்? இன்னுமே அதிகமாகும். அப்போ நீங்க என்ன கொடுக்கணும்? ஈஸியாக நீங்க கொடுக்க வேண்டியது ஐஸ். ஐஸை கொடுத்தீங்கன்னா டெம்பரேச்சரை வீட்டில் ஒரு ஹாஃப் லிட்டர் வாட்டர் பாட்டிலில் ஃப்ரீசரில் வச்சு எடுத்தீங்கன்னா சாலிட் ரோலாக இருக்கும். இப்போ நான் டம்பில் வச்சு உங்களுக்கு காமிக்க போகிறேன். இந்த மாதிரி இருக்கிற இடத்துல உங்கள் கால் அதுக்கு மேலே வச்சு நல்லா ரோல் பண்ணணும். இப்போ நீங்கள் நல்லா ரோல் பண்ணுறச்ச அடியில் உள்ள ஃபேஷியா அப்படின்னு சொல்கிற ஸ்ட்ரக்சர் எக்ஸ்பேண்ட் ஆகும். ஓவராக ஸ்ட்ரெச் ஆகிறச்ச உங்களுக்கு அந்த மசிலோட லென்த்தும் ஃபேஷியாவோட லென்த்தும் கிடைக்கிறச்ச உங்கள் ரேஞ்ச் மூவ்மெண்ட்ஸ் பெட்டர் ஆகும். ஸோ இப்போ ஆன் ஃபீல்டில் இதை எப்படி நம்ம பண்ண போகிறோம், எப்படி மேனேஜ் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரொடெக்ஷனுக்கு அதே ஸ்ட்ராப்பிங் யூஸ் பண்ணி அவங்கள விளையாட வைக்க போகிறோம். அதையும் மீறி ஒரு இன்ஜுரி வந்துருச்சுன்னா அந்த இன்ஜுரிக்கு ஆப்டிமல் லோட் பண்ணணும் அப்படின்னா ஒரு டேப்பை யூஸ் பண்ணிட்டு அந்த இடத்த கம்ப்ரஸ் பண்ணி வச்சு பொசிஷனை ஷிஃப்ட் பண்ணி டில்ட் பண்ணி ஆஃப்லோட் பண்ணி அவங்கள ஃபீல்டுக்குள்ளே கால் எடுத்து வைக்க போகிறோம். Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Rupesh, sports physiotherapist, T N P L first division Tamil Nadu leagues எல்லாத்துக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த எபிசோடில் நம்ம வந்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இப்போ ஆங்கிளில் வேற என்ன பிரச்சனை எல்லாம் நெக்ஸ்ட் மோஸ்ட் காமன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிளில் குதிங்கால் கிட்ட ஒரு அட்டாச்மெண்ட் இருக்குது. அதை வந்து அக்லீஸ் டெண்டன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இது வந்து ஒரு படமே வந்திருக்கு. அக்லீஸ் டெண்டனை கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நடக்கவே முடியாது. இப்போ அந்த அக்லீஸ் டெண்டனை வச்சு தான் ஒரு ஃபாஸ்ட் பவுலரோ ஒரு பேட்ஸ்மேனோ ஓடிக்கிட்டு இருக்க போகிறாங்க. ஓட ஓட என்ன ஆகும்னா அது முடியிற இடம் பார்த்தீங்கன்னா குதிங்கால், கால்கேனியம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த குடி குதிங்காலில் இந்த டெண்டன் வந்து அட்டாச் ஆகுது. இதை ரப் பண்ண பண்ண என்ன ஆகும்னா ஒரே ஒரே அங்கே இன்ஃப்ளமேஷன் ஆன்செட் ஆகும். அந்த இன்ஃப்ளமேஷன் கம்மியாக இருக்கிறச்சே அதை நீங்கள் ட்ரீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஈஸி டு கோ ஹெட், உங்களால் நடக்க முடியும், ஓட முடியும், எல்லா வேலையும் செய்ய முடியும். இதுவே இன்ஃப்ளமேஷன் கிரேட் த்ரீ ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களால் நடக்கவும் முடியாது, காலை கீழே எடுத்து வைக்கவும் முடியாது. ஸோ அலாமிங் சைன் இங்கே பார்த்தீங்கன்னா ஏர்லி மார்னிங் எந்திரிச்ச உடனே பெட்ல இருந்து கால் கீழே எடுத்து வச்ச உடனே வலி ஆரம்பிக்குதா, உடனே ஒரு ஃபிசியோவை பார்த்து அதைய வந்து சரி பண்ண பிளான் பண்ணிக்கோங்க.
எனக்கு ஏர்லி மார்னிங் பெயின் இல்லை, எனக்கு போக போக தான் வலி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து வேற பிரச்சனை. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் பெயின்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா அந்த டெண்டனுடைய இன்ஃப்ளமேஷன் தான் இதை காஸ் பண்ணுது. ஸோ இதை வந்து கால்கேனியல் ஸ்பர்ரும் சொல்லலாம். ஸோ மெடிக்கல் டேர்மில் ஸ்பர் அப்படின்னா ஒரு எக்ஸ்ட்ரா போன் க்ரோத், ஒரு ஷார்ப் போன் க்ரோத். இந்த போன் க்ரோத்னால தான் அந்த ஃப்ரிக்ஷனே ஆரம்பிக்க போகுது. அந்த ஃப்ரிக்ஷனை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு இந்த காஃப் மசில் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த காஃப் மசிலை நீங்கள் நல்லா ரிலீஸ் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு அந்த இடத்துல ஐசிங் கொடுத்தீங்கன்னாவே இம்ப்ரூவ் ஆகிடும். ஸோ இப்போ இந்த பொசிஷனுக்கு வந்து ஒரு இன்ஜுரி வந்து பெருசாக சிறுசா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசும் கிடையாது, ரொம்ப சிறுசும் கிடையாது. இதுக்காக அந்த பிளேயரை வந்து நம்ம விளையாட வைக்காம இருக்க முடியுமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. இங்கே தான் நம்ம இன்னொரு ப்ரோட்டோகால், அந்த ப்ரைஸ் ப்ரோட்டோகால்னு பார்த்தனுடைய அப்கிரேடேஷன் பார்த்தீங்கன்னா போலீஸ், பின்னா அதே ப்ரொடெக்ஷன், ஓஎல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்டிமல் லென்த் இல்லைன்னா ஆப்டிமல் லோடிங். ஒரு இன்ஜுரி நடக்குது, அந்த இன்ஜுரியை ஆப்டிமலாக லென்தனிங் பண்ணி லோட் பண்ணி அவங்கள விளையாட வைக்கிறது தான் இதனுடைய கோலாக இருக்கும். I C is same, ice compression and elevation. So இப்போ ஆன் ஃபீல்டில் இதை எப்படி நம்ம பண்ண போகிறோம், அவர் எப்படி மேனேஜ் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரொடெக்ஷனுக்கு அதே ஸ்ட்ராப்பிங் யூஸ் பண்ணி அவங்கள விளையாட வைக்க போகிறோம். அதையும் மீறி ஒரு இன்ஜுரி வந்துருச்சுன்னா அந்த இன்ஜுரிக்கு ஆப்டிமல் லோட் பண்ணணும் அப்படின்னா ஒரு டேப்பை யூஸ் பண்ணிட்டு அந்த இடத்த கம்ப்ரஸ் பண்ணி வச்சு பொசிஷனை ஷிஃப்ட் பண்ணி டில்ட் பண்ணி ஆஃப்லோட் பண்ணி அவங்கள ஃபீல்டுக்குள்ளே கால் எடுத்து வைக்க போகிறோம். ஐஸ் கம்ப்ரெஷன் எலிவேஷன் அந்த கேம் முடிஞ்ச பிறகு நம்ம அவருக்கு கொடுக்க போகிறோம். That is recovery. அந்த இன்னைக்கான ரிகவரி இன்னைக்கே கிடச்சிருச்சு அப்படின்னா மைலேஜ் அதிகமாக போயிட்டே இருக்கும். இப்போ வண்டி வந்து ஒரு இரநூறு கிலோமீட்டர் ஓட்டிட்டு அங்கேயே சர்வீஸ் பண்ணுறோம், காற்றடிக்கிறோம், ஒரு டஸ்ட் இருந்ததுன்னா அதை தட்டி விடுறோன்ற மாதிரி பாடிக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த நேரமே அதை சர்வீஸ் பண்ணுறதுக்கு தான் ஆன் ஃபீல்டில் ஒரு ஃபிசியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் இப்போ நீங்கள் ஐபிஎல் பார்க்குறீங்க, இப்போது normal lower division leagues, T N P Ls இதெல்லாம் பார்க்குறீங்கன்னா அந்த டீம் கூடயே ஒரு ஃபிசியோ ட்ராவல் பண்ணுறாங்க. ஏன்னா அணிக்கணிக்கான ஒர்க்லோட அன்னைக்கே ரிகவரி பண்ணிட்டாங்க அப்படின்னா இன்ஜுரிஸை வந்து கம்மி பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேட்டை ரெப்ரசென்ட் பண்ணுறாங்க, நேஷனல் டீமை ரெப்ரசென்ட் பண்ணுறாங்கன்றச்சு அவங்களோட இன்ஜுரி லெவல்ஸ் ரொம்ப கம்மியாயிரும். இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பிளேயருடைய லாங்கிவிட்டி ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ் தான் ஒரு டீமுக்குள்ளே சர்வைவ் ஆவாங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா விராட் கோலி எடுத்தீங்கன்னா he is there for a decade, ஒரு டென் இயர்ஸ் ப்ளஸ்ஸாகவே ஒரு டீமுக்குள்ளே சர்வைவ் ஆகிட்டு இருக்காரு. ஏன் அவரெல்லாம் சர்வைவ் ஆகுறாருன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய ஃபிசியோவுடைய ரோல் வந்து பெருசாக இருக்குது. ஸோ இன்ஜுரிஸை அன்னன்னைக்கே க்ளீன் பண்ணுறச்ச நமக்கு லாங்கிவிட்டி இன்க்ரீஸ் ஆகும். வண்டி எப்படி நம்ம நீட்டாக சர்வீஸ் பண்ணுறோமோ அந்த இன்ஜின் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி நம்மளுடைய பாடியோடைய ஜாயின்ஸ்ல எல்லாம் ஒரு ஃப்ளூயிட்ஸ் இருக்கும். அந்த ஃப்ளூயிட் எல்லாத்தையுமே நம்ம சர்வீஸ் பண்ணி அதை ரிகவரி பண்ணுறச்ச லாங்கிவிட்டி இன்க்ரீஸ் ஆகுது நமக்கு. ஸோ இந்த லாங்கிவிட்டி தான் எல்லாருக்குமே ரீசெண்ட் ஜென்ரேஷன்ஸில் தேவைப்படுது. ஏன்னா கிரிக்கெட் ரொம்ப ஏர்லியாக ஸ்டார்ட் பண்ணிடுறோம். அண்டர் ஃபோர்டீன்லேருந்தே நமக்கு கிரிக்கெட் இருக்குது. அதுக்குள்ளே வரணும்னா அண்டர் டென்லேருந்தே he needs to play cricket. So participating in a competitive sport அப்படின்னு பார்த்தீங்கன்னா not that easy. அதுக்கு எல்லாத்துக்கும் மெயின் காரணம்னு பார்த்தீங்கன்னா இன்ஜுரியை வந்து நம்ம ப்ரிவென்ட் பண்ணுறது மட்டும்தான் ஒரே கோலாக இருக்கும். அந்த இன்ஜுரி ப்ரிவென்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அண்டர் ஃபோர்டீன்லேருந்து Till he plays a Ranji Trophy he will be in particular zone. Ranji ட்ரோஃபிக்கு அடுத்து அவனை ரெஸ்ட் அப்படின்றதுக்கான கான்செப்டே கிடையாது. அவன் விளையாடிக்கிட்டு போயிட்டே தான் இருக்கணும் தவிர்த்து பிரேக் இருந்தது அப்படின்னா அவருடைய கெரியரே ஸ்டாப் ஆகும். அதனால் முன்னாடியிலேருந்தே starting from the under twelve age follow a physio, assessments எடுத்துட்டு அதை என்ன ஒர்க் பண்ணணுமோ அதை ஒர்க் பண்ணிவிட்டு இம்ப்ரூவ் பண்ண பார்க்கலாம்.
இப்போ இந்த கால் பிசகு அப்படிங்கிறது வந்துட்டு எந்த மாதிரி கிரிக்கெட்டர்ஸ்க்கு அதிகமாக நடக்குது உங்களை பொறுத்த வரைக்கும்?
டூ திங்ஸ். ஒன்று வந்து ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டு கிரிக்கெட்டர்ஸ், இவங்களுக்குலாம் over use injury or repetitive strain injuries common. அந்த அக்லீஸ் டெண்டனில் நடக்கிறது இதெல்லாமே அவங்களுக்கு காமன். ஒரு சின்ன பையனுக்கு ட்ரொமேட்டிக் இன்ஜுரி, ஆக்சிடென்ட் போல தான், அவங்க காலை ட்விஸ்ட் பண்ணிட்டு லேட்டரலாக ட்விஸ்ட் பண்ணிட்டு வெயிட்டை கொடுக்கறச்ச நடக்கிறது தான் ஆங்கிள் லிகமெண்ட் இன்ஜுரி. ஸோ ஒருத்தவங்க நிறைய ஆடுறாங்க அப்படின்னா அது ரிப்பிட்டேட்டிவ் ஸ்ட்ரெயினாக இருக்கும். ஒருத்தவங்களுக்கு ஆக்சிடென்ட் ட்ரொமேட்டிக்காக நடக்குது அப்படின்னா அது லிகமெண்ட்டில் தான் லோடு எடுத்து டேர் ஆகும்.
ஓகே, இப்போ இதில் ஐஸ் வைக்கணும், இந்த சுடுதண்ணி வைக்கணும் அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல, அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தமாக இருக்கு?
சார் இப்போது ஐஸ் எப்படி இருக்கும் சார்? ஐஸோடைய ஃபீல் பார்த்தீங்கன்னா சில்லுன்னு இருக்கும். சுடு தண்ணி ஆர் ஹீட் எப்படி இருக்கும் சார்? சூடாக இருக்கும். இப்போது கீழே விழுந்த உடனே சின்ன குழந்தைகளை நம்ம என்ன அசஸ் பண்ணுவோம்? தொட்டு பார்ப்போம். ஏன் தொட்டு பார்க்குறோம்? சூடு வந்து இருக்கா, வீக்கம் இருக்கா அப்படின்றது தான் தொட்டு பார்க்குறோம். வீக்கமே எதனால் வருது? ஒரு ஹீட் எனர்ஜி ப்ரொடியூஸ் ஆகிறது தான் அந்த ஸ்வெல்லிங், அந்த பல்ஜு. ஸோ உடனே வர்றது தான் வீக்கம். அந்த உடனே வர்றது வீக்கம் அப்படின்றச்ச வீக்கத்துக்குள்ள என்ன இருக்குது? சூடு இருக்குது. சூடுக்கு சூடே கொடுத்தா என்ன ஆகும் சார்? இன்னுமே அதிகமாகும். அப்போ நீங்கள் என்ன கொடுக்கணும்? ஈஸியாக நீங்கள் கொடுக்க வேண்டியது ஐஸ். ஐஸை கொடுத்தீங்கன்னா டெம்பரேச்சரை இன்னுமே லோ டவுன் பண்ணுறீங்க. ஐஸ் கொடுக்குறச்ச அந்த இடம் நம்ப ஆயிடுது. நம்ப ஆயிடுது அப்படின்றச்ச அந்த இடத்துல பிளட் ஃப்ளோ ரெஸ்ட்ரிக்ட் ஆகுது. ரெஸ்ட்ரிக்ட் ஆகுதுன்னா ரத்த ஓட்டத்தை கம்மி பண்ணுறச்ச ஸ்வெல்லிங் கம்மி ஆகிடும் ஆப்வியஸாக. ஸோ இதுதான் ஐஸ் கொடுக்க வேண்டிய rule. So first zero to forty eight ஹார்ஸ்க்கு அப்படின்னா ஜீரோ டு டூ டேஸ்க்கு வந்து ஐஸ் மட்டும்தான் கொடுக்கணும். இது அக்யூட் ஃபேஸ் அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டுலேருந்து நாலு நாள் இல்லைன்னா ஏழு நாள் வரைக்கும் சப் அக்யூட் இல்லைன்னா இதனுடைய ஃபேஸில் வந்து நீங்கள் ஐஸ் கொடுத்துட்டு ஒரு வாட்டி ஹாட் கொடுக்கலாம். ஸோ ஏழு நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா அது க்ரானிக் ஃபேஸ் அப்படின்னு சொல்லுவோம். க்ரானிக்னா ஹெவி ஆயிடுச்சு, அதுக்கு மேலே அந்த ஐஸோடைய ரோல் ஸ்வெல்லிங் ஆகிறதுக்கான ஸ்பேஸே கிடையாது. எல்லாம் நடக்க வேண்டிய ஹீலிங் ப்ராசஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆகும். அப்போ நீங்கள் ஹாட்டை கொடுத்து அதை இம்ப்ரூவ் பண்ண பார்க்கலாம். ஸோ இன்ஜுரிக்கு உடனே ஐஸை கொடுங்க, இன்ஜுரி நடந்து ஏழு நாள் கழித்து ஹாட்டை கொடுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு அக்லிஸ் டெண்டன் அப்படின்னு ஒன்று பார்த்தோம். அதுக்கான ஒரு ஃபியூ டிப்ஸ் ஆர் ரெமடிஸ் பார்க்கலாம். உட்காந்துடலாம். ஸோ அக்லிஸ் டெண்டனை பற்றி நம்ம பார்த்துருந்தோம். அக்லிஸ் டெண்டன் இல்லைன்னா நடக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்கும், ஏர்லி மார்னிங் ஸ்டிஃப்னஸ்லாம் இருக்கும், ஃபஸ்ட்டு ஸ்டெப் கீழே வச்ச உடனே வலி இருக்குன்றதை பார்த்துருக்கோம். ஸோ இதை வந்து நம்ம ப்ரிவென்ட் பண்ணணும் ஆர் இது வந்துருச்சுன்னா அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஃபை ஸ்ட்ரெச் பண்ணணும். ஸோ இப்போது இந்த மாதிரி ஒரு சாரீ இல்லைன்னா ஒரு ஷாலை இந்த யூ ஷேப்பில் வச்சு டுவர்ட்ஸ் you புல் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுட் நல்லா மேலே போகும். அப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் கீழே இருக்கிற காஃப் மசில் நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். இந்த காஃப் மசிலை ஸ்ட்ரெச் பண்ணிங்கனாவே அதனுடைய லென்த் உங்களுக்கு கிடச்சிரும். நீங்கள் பெட்டராக அதை ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஸோ அடுத்த ரெமெடி ஆர் அடுத்த எக்ஸசைஸ் ஃபார் this அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் ஒரு ஹாஃப் லிட்டர் வாட்டர் பாட்டிலில் ஃப்ரீசரில் வச்சு எடுத்தீங்கன்னா சாலிட் ரோலாக இருக்கும். இப்போ நான் டம்பில் வச்சு உங்களுக்கு காமிக்க போகிறேன். இந்த மாதிரி இருக்கிற இடத்துல உங்கள் கால் அதுக்கு மேலே வச்சு நல்லா ரோல் பண்ணணும். இப்போ நீங்கள் நல்லா ரோல் பண்ணுறச்ச அடியில் உள்ள ஃபேஷியா அப்படின்னு சொல்கிற ஸ்ட்ரக்சர் எக்ஸ்பேண்ட் ஆகும். ஓவராக ஸ்ட்ரெச் ஆகிறச்ச உங்களுக்கு அந்த மசிலோட லென்த்தும் ஃபேஷியாவோட லென்த்தும் கிடைக்கிறச்ச உங்கள் ரேஞ்ச் மூமெண்ட்ஸ் பெட்டர் ஆகும். ஸோ இந்த ரெண்டு பண்ணுறச்ச உங்களுக்கு எஃபெக்ட்ஸ் பெட்டராக கிடைக்கும்.